நீங்க என்ன சார் இங்க பண்றீங்க?
சாருக்கு அவர் பொண்ணுக்கு ஏத்த மாதிரி நல்ல மாப்பிள்ளை கிடைக்கலையா? பூரா ஃப்ராடு பயலுகளா இருக்கானுங்களா மச்சான். அதான் உன்னை மாப்பிள்ளை கேட்டு வந்திருக்காரு.
ஏற்கனவே என் பொண்ணு உன் மேட்ரிமோனியல் ப்ரொஃபைலை பார்த்து பிடிக்குதுன்னு சொன்னேன். அப்பதான் என்கிட்ட நீ ஃப்ராட் பண்ணி மாட்டின. அன்னைக்கு என் வீட்டுக்கு வந்து ஃபுட் டெலிவரி பண்ணிட்டு போனேன்ல, நைட் உட்காந்து என் பொண்ணுகிட்ட பேசினேன்டா. நிறைய தப்பு பண்ணி திருந்தி நேர்மையா வாழ்றவன் இனிமே தப்பே செய்ய மாட்டாமா. அவன் கூட சேர்ந்து வாழ்ந்தா உன் ஃபியூச்சர் நல்லா இருக்குன்னு என் பொண்ணுகிட்ட சொன்னேன். அவளும் சரின்னு சொல்லிட்டாடா. சார் கிளம்புங்க சார். எப்பா வீடு தேடி வந்து சும்மா இருப்பா. இவனால என்ன வச்சு செஞ்சது பத்தாது, வாழ்க்கை ஃபுல்லா என்ன வச்சு செய்ய பாக்குறீங்களா? அப்படி என்ன சார் என் மேல காட்டு கிளம்புங்க சார். டேய், என் பொண்ணு ஒரு தடவை பாருடா, அவ ஒரு தேவதைடா. உங்க தேவதையும் வேணாம், கேஷும் வேணாம். கிளம்பு கிளம்பு. டேய் இல்ல, அவ வந்தா பாரு போறடா. அம்மா, அவனுக்கு ஒண்ணு.
ஏய், இது அந்த லவ் டுடேல வர்ற ஹீரோயின் தானே? ஆமா ஆமா, படம் முடிஞ்சது, எந்திரிச்சு ஓடுங்க ஓடுங்க, இடத்த காலி பண்ணுங்க. சே, செம்மையா இருந்துச்சுல. இவன் அவ்வளவுதானடா, இனிமே நம்ம கிளம்ப வேண்டியதுதானே. எல்லாரும் எந்திரிச்சு நடக்காம போயிரு, அந்த வழியா நம்மளும் போயிருவோமா?
கொஞ்சம் கூட்டம் குறையட்டுக்கோ, குறைஞ்சப்புறம் போவோம். யாருங்க இருந்தா திட்டையா போறாவ, எல்லாரும் போனப்புறம் போவோம்.
ஆமா, எல்லாரும் போன அப்புறமா இந்த தியேட்டர் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு போங்க.
அடுத்து உமா சாப்பிட எங்க கூப்பிட்டு போறா எங்களை?
எல்லாம் இன்னுமா உங்க வயித்துல இடம் இருக்கு?
அம்மா 6 மணி ஆயிடுச்சுல, இனிமே நைட்டு டின்னரை முடிச்சுட்டு தானே வீட்டுக்கு போனோம்.
எல்லாம் பெரிய பொண்ணு அநியாயம் பண்ணாதீங்களா?
இங்க பாரு, வீட்டுக்கு போய் இனிமேலாம் பாருங்க லட்சுமி அக்கா சரசக்கெல்லாம் போய் வீட்டில் சமைச்சிட்டு இருக்க முடியாது, நேரம் இல்லை. நீ டிஃபனை வாங்கி தந்தனா நாங்கள் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கும் வாங்கிட்டு போயிடுவோம், வீட்டில் வேலையும் முடிச்சிருவோம். இன்னைக்கு பூரா உன்னோட ஸ்பான்சர்னு தானே சொன்னேன்.
பெரிய பொண்ணு, உன் காலில் வேணாலும் விழுறலா, இதோட விட்டுரு போதும். என்கிட்ட இனிமே அம்மன் ஜல்லி கிடையாது. பெரிய பொண்ணு விடு விடு, அவளை ரொம்ப பண்ணாத. இனிமே நேரா வீட்டுக்கு போவோம், ஞானாவதுல்ல.
எக்கோ சாப்பிட்டுட்டு தான் போகிறோம். 2 இட்லியாவது உமா வாங்கி தந்தே ஆகணும். நேராக கார் எடுக்கேன், வண்டியை ஹோட்டலில் விடுறேன். ஆளுக்கு என்னென்ன வேணுமோ வாங்கி சாப்பிட்ருங்க.
எனக்கெல்லாம் வயிற்றுல இடம் இல்லப்பா. ஆமா, எனக்கு ஒன்றும் வேண்டாண்டே, பெருசா பசிக்கல. பாரு, அவ்வளோரும் பசிக்கல பசிக்கலங்காவ. நேரா வண்டி எடு, வீட்டுக்கு போவோம். பாரு, தியேட்டரே காலி ஆயிருச்சு, அவ்வளோரம் எந்திரிச்சு போயிட்டாவ.
என் பிள்ளைகள உங்களுக்கெல்லாம் பசிக்குதா? ஹோட்டலில் போய் ஒரு பரோட்டா சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும்.
ஆமா, பரோட்டாவும் கலக்கியும் வேணும் எனக்கு.
பாரு, பிள்ளைகளுக்கு பசிக்குதான், பரோட்டாவும் கலக்கியும் கேட்குதுவே. ஒழுங்கா வண்டி எடுத்து நேராக ஹோட்டலில் விடுறேன், வாங்கி தந்துரு என்ன.
ஏன்னா இதுக்கு மேல என்கிட்ட செலவு பண்ண 5 பைசா கிடையாதுல, சும்மா இரு. அப்புறம் நான் தான் உட்கார்ந்து ஹோட்டல்ல மாவாட்டணும்.
பிள்ளைகள உங்களுக்கு பசிக்குதுன்னா சரி அப்பா நான் வேணா காசு கொடுக்கேன். சரி அப்ப பெரிய பொண்ணு ஹோட்டலுக்கு வண்டியை விடு. அவள என்ன சாப்பிட்டா பரவாயில்ல, ரெண்டு இட்லி சாப்பிடாலோ இல்லைன்னா ஒரு பரோட்டா சாப்பிடாலோ அவ்வளவுதானே. நான் காசை கொடுக்கேன். எல்லாம் உமா நீ வருத்தப்படாத, நான் கொடுக்கேன்.
ஐயா லட்சு, அதெல்லாம் ஒத்துக்கிட முடியாது, உமா தான் தரணும்.
ஏலா தியேட்டர்ல இருந்து அவ்வளோ நேரம் வெளியே போயாச்சு, நம்ம இங்க மட்டும் உள்ளே கிடந்தனா ஏதாவது நினைக்க போறவள. வாங்கும் போது இடத்த காலி பண்ணுவோம். ஆமாத்தே, எதா இருந்தாலும் கார்ல போய் டிசைட் பண்ணிக்கலாம். வாங்க முத போவோம். வேற நம்ம தான் அவ்வளவு குப்பையை அள்ளணும். அங்க தியேட்டர்ல கடைசி வரைக்கும் நின்று கிடந்தனா குப்பை பறக்க நிக்கோன்னு நினைச்சுக்கிட போறவ.
சரி வாங்க எல்லாம் போவோம்.
எப்பா எப்படியோ லட்சுமி அக்காவால தப்பிச்சேன். காடெல்லாம் தேடி பார்த்துட்டேன், எங்க போச்சு அந்த காசு? எதுக்கு என் மோகன்ட்ட கேட்டு பார்ப்போம். ஐயா ஐயா என்னாச்சு இவனுக்கு? வந்த நேரத்திலே இருந்து கவுந்தடிச்சு கண்ணை கசக்கிக்கிட்டே இருக்கானையா. ஏலே ஐயா செல்வம் இங்க பாரு.
ஆ என்னம்மா சொல்லுங்க.
ஆமா என்னையா ஆச்சு? வெளியே போயிட்டு வந்தவன் வந்த நேரத்துல இருந்து சோஃபால இப்படி கவுட்டக்குள்ள தலையை விட்டுக்கிட்டே இப்படியே குடிச்சே கிடந்தா என்ன அர்த்தம்? என்னாச்சு?
ஏம்மா நீ வேற சும்மா இருமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்னமோப்பா, எதை கேட்டாலும் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைங்க. உன் பொண்டாட்டிட்ட எதை கேட்டாலும் எனக்கு தெரியல எனக்கு தெரியலம்பா. அவளை வீட்டில் பார்க்கவும் முடிய மாட்டேங்க, இருக்கவும் மாட்டேங்க. எந்த அளவான் பயணம் போகிறாளோ என்னமோ தெரிய மாட்டாங்க. நீ அவளை ஏன்னு கேட்பாரு இல்லை, நானும் கேட்டாலும் மதிக்க மாட்டேங்க. பொம்பளை இப்படி இருந்தா எப்படி குடும்பம் வழங்குது? என்ன நீயும் போங்க. ஏமா நீ சீட்டுக்கு ஒரு 5000 ரூபா தந்திருந்தல்ல, அந்த காசை நான் அங்கே அலமாரியில் அங்கே ஏன் இதில் வச்சிருந்தேன், அது காணுமே, நீ பாத்தியா?
ஏம்மா அங்கதான் இருக்கோம், நீ நல்லா தேடி பாரு. நீ ஒழுங்கா கண்ணு தெரியாம எங்கேயாவது தான் வச்சிருப்ப ஞாபகம் மறதியா. பாரு, பார்த்து எடுத்து சீட்டை கட்டு.
இல்லை அதுக்கு தான் தேடிக்கிட்டு இருக்கேன். 10ஆம் தேதிக்குள்ள அவளுக்கு நான் கட்டணும். சரி அதான் வச்ச காசை எங்கே வச்சேன்னு ஞாபகம், கபோர்டில் தான் வச்ச ஞாபகம் இருக்கு. நானும் இப்போ வீடு பூரா எல்லா இடமும் தேடிட்டேன், அந்த 5000 ரூபாயே காணோம். கொஞ்சம் தேடியாவது தாயா வாயா.
அம்மா நான் இப்போ அதெல்லாம் தேடுற மாதிரி இல்லைம்மா, நீங்க போய் தேடுங்க, அங்கதான் எங்கேயாவது இருக்கும். நம்ம வீட்டுல வேற எங்க போப்புது?
ஆமாம் இவனும் தேடி தர வரமுட்டான். இவன் பொண்டாட்டியும் கூட்டு கொஞ்சம் பாருமான்னானா அவ எனக்கு என்னம்பா, அப்படியே தேடி எடுத்தாலும் அதை அவ தான் வச்சுக்கிடுவா, நம்மளுக்கா தருவா? கோட்டை சொல்லியதுக்கு நானே தேடிக்கிடுவேன்.
இன்னைக்கு தியேட்டர்ல நடந்த சம்பவத்தை நினைச்சா மனசே அரமுட்டுக்கு. புருஷன் பொண்டாட்டி சண்டை வீட்டோட இருக்கணும். என்னைய தியேட்டர்ல வச்சு அசிங்கப்படுத்திட்டால அந்த உமா. இன்னைக்கு வரட்டும், அவளை நான் பாத்துக்கிறேன்.
ஐயா எனக்கு ஒரு சந்தேகம் பத்துக்க. இன்னைக்கு உன் பொண்டாட்டி தான் குறுக்க மறுக்க அங்க என் ரூமுக்குள்ள போயிட்டு வீட்டு வந்துட்டு இருந்தா, ஒருவேளை அவ எடுத்திருப்பாளோ? நான் அங்கதான் எனக்கு வச்ச ஞாபகம் நல்லா இருக்கு, உன் பொண்டாட்டி எடுத்திருப்பான்னு எனக்கு தோணுது. கொஞ்சம் அவளை போன போட்டுங்க வர சொல்லலாம், அவட்ட கேட்டு பார்ப்போம். நானா கேட்க மாதிரி கூட கேட்டுக்கிடியே.
ஏம்மா அவெல்லாம் இப்ப இங்க வரமுண்டாமா, அவ தியேட்டருக்கு படம் பார்க்க போயிருக்கா.
என்னது தியேட்டருக்கு படம் பார்க்க போயிருக்காளா? காலையில இங்கே தானே சுத்திக்கிட்டு இருந்தா?
ஆமாம்மா அவ தியேட்டருக்கு தான் போயிருக்கா. அவ நான் என்னோட ஆபீஸ் ஃப்ரெண்ட்ஸ் கொலி கூட நான் தியேட்டருக்கு படம் பார்க்க போயிருந்தேன். அங்க வந்து நான் பொம்பளை பிள்ளைகள் கூட எல்லாம் பேசிக்கிட்டு பொம்பளை பிள்ளைகள் கூட சொல்லாம கொள்ளாம தியேட்டருக்கு வந்திருக்கேன்னு என்னைய போட்டு அடி அடின்னு தியேட்டர்ல அடிச்சு விட்டாமா.
அட போக்கத்தவனே, பொண்டாட்டிக்கிட்ட அடி வாங்கிக்கிட்டு தான் எப்படி கவுட்டக்குள்ள தலையை விட்டுக்கிட்டு இவ்வளவு நேரமா அழுதுகிட்டு கண்ணகசக்கிட்டு இருந்தியாக்கா?
அம்மா வீடா இருந்தா நான் ஏதாவது பேசியிருப்பேம்மா. பொது இடத்துல எங்கம்மா சண்டை போட முடியும்? அவ தான் கேவலமா நடந்துக்கிட்டானா, நானும் அதை மாதிரியே நடந்துக்க சொல்றேன்.
அவளுக்கு நல்ல நல்ல ஒரு நாள் இழுப்பு கொடுத்து அவளை நீ உன் கைக்குள்ள வச்சிருந்தா அவ எப்படி நடப்பாளா? நீ அவளை விட்டு விட போய் தானே அவ இந்த ஆட்டம் ஆடியா? தியேட்டருக்கு போறதுக்கு அவளுக்கு ஏது காசு? இப்ப தெரிஞ்சு போச்சு, அந்த சீட்டு பைசா 5000 ரூபாய் தான் இவ எடுத்துக்கிட்டு போயிருக்கான்னு நினைக்கேன்.
அதெல்லாம் தெரியாதும்மா. ஆனா என் பாக்கெட்ல இருந்து 2000த்தையும் எடுத்துக்கிட்டா.
அவளை முத அடிச்சவ அம்மா வீட்டுக்கு 10, அப்பதான் அவ திருந்துவா.
இந்த சீட்டு பைசா 5000 ரூபாய் அவ தான் எடுத்தான்னு தெரியட்டுமா. அவளை நான் அன்னைக்கு அடிச்சு பத்திரியே.
எனக்கு தெரிஞ்சு அவ தான் எடுத்திருப்பா, வேற யாரும் நம்ம வீட்டுல வந்து எடுக்க ஆளு கிடையாது.
இன்னைக்கு வரட்டுமா, சொல்லிட்டல அந்த 5000 ரூபாய் எங்கன்னு நான் இன்னைக்கு அவளை பொழந்துடுறேன்.
நீ கிழிச்ச என் முன்னாடி இப்படிதான் வீரவசனம் பேசுவ உன் பொண்டாட்டிய பத்தி. அப்படியே உன் பொண்டாட்டிய கண்டா அப்படியே பொட்டி பாம்பா அடங்கி அவ காலில் விழுந்துருவ.
இல்லம்மா, இன்னைக்கு நான் அந்த மாதிரி நடந்துக்கிட மாட்டேன். ஏன்னா அவ மேல நான் இப்ப கொலை வெறியில இருக்கேன். அவ எப்ப வீட்டுக்கு வருவான்னு இருக்கேன். வரட்டும், வந்த அப்புறம் இருக்கு பாரு அவளுக்கு கச்சேரி.
பிள்ளைகள் படம் எப்படி இருந்துச்சு சொல்லே இல்லை.
படம்லாம் சூப்பரா இருந்துச்சு, நல்லா ஜாலியா இருந்தது.
ஆமாத்தே, நாங்கள் சிரிச்சு சிரிச்சு என்ஜாய் பண்ணும்போதே தெரியலையா உங்களுக்கு? தியேட்டரை விட்டு வர மனசே இல்லை. இன்னொருக்கா அந்த படத்தை போட்டால் கூட பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
அப்பனா சின்ன பொண்ணு அங்க தியேட்டர்லயே விட்டுட்டு வந்திருக்கலாம் பிள்ளையே. தியேட்டர்ல விட்டுட்டு வந்தேன்னா அவ்வளவுதான், பத்திராளியக்கா ஆடிவிடுவாவ ஆடி. என் பிள்ளைய கூட்டு போனீங்களா, எங்க என் பிள்ளைய விட்டுட்டு வந்துட்டியலாக்கோன்னு. ஆமா, அவியல் வேலையை நம்மள நம்பிதான் அனுப்பியிருக்காவ பிள்ளைய, வேற விட்டுட்டு போனோம்னா அவ்வளவுதான்.
லட்சு, கன்ஃபார்ம் ஹோட்டலுக்கு போகணுமா வீட்டுக்கு போகணுமா? ரெண்டில் ஏதாவது ஒரு முடிவை சொல்லுங்க. பெனாத்திக்கிட்டே அடக்கிய.
எனக்கு தெரிஞ்சு நேரா வீட்டுக்கே போயிடலாம். இந்த பிள்ளைகள சும்மா பசிக்குதுன்னு சொல்லி ஹோட்டல்ல தின்னுட்டு நேரத்தை போக்கிட்டு போலான்னு நினைக்குவேன்னு நினைக்கேன். அதான் ஹோட்டலுக்கு ஹோட்டலுக்கு இங்குவே. ஆமா பெரிய பொண்ணு, அவ்வளோ என்ன வயிறு குறையவா அடக்கம்? என்ன பண்டம் வாங்கி தின்றுருக்காளுவே, அதுலயே வயிறெல்லாம் நிறைஞ்சிருக்கான். வீட்டுல சாப்பாடு இருக்கு அப்படி இருந்தா கூட வேற அது என்ன பண்றது? அதனால நீ ஹோட்டலுக்குலாம் போக வேண்டாம், நேரா வீட்டுக்கே வண்டியை விடு. அட லட்சு, ஹோட்டலுக்கு போனா நீங்க செலவு பண்ண வேண்டியிருக்குன்னு பிள்ளைகளெல்லாம் கன்வின்ஸ் பண்ணிட்டு அடக்கியல. செலவுல இருந்து தப்பிக்கலான்னு என் பிள்ளைகள ஒத்துக்கிடாதீங்க, ஹோட்டலுக்கு கேளுங்க. இல்ல வேண்டாக்கா, வீட்டுக்கே போலாம். எனக்கெல்லாம் பெருசா பசிக்கல. ஏல நீ தன்னல அங்க வச்சு பொரட்டா கேட்டவன் கேட்டேன், எனக்கே இப்பயே வயித்த கலக்கமா இருக்கு. நேரா வீட்டுக்கு போனா நல்லா இருக்கும்னு தோணுது. பக்கத்துல உட்கார்ந்து நேரம் அடிச்சிடாதல, தூரமா. ஏதோ சும்மா சொன்னேங்க, எனக்கு பசிக்கல.
சரி, அப்போ நேராக வண்டி வீட்டுக்கு விட்றேன்.
என் காசை மட்டும் நல்லா மங்களம் பாடிட்டு இப்ப இதுவ காசை பத்திரப்படுத்தணும்னு எப்படி ஹோட்டலுக்கு போகாம நேரா வீட்டுக்கு போகுதுன்னு பேரு.
ஐயய்ய, பக்கத்துல இருந்து பெனாத்திக்கிட்டு இருந்தேன்னா வண்டியில இருந்து வெளியே தூக்கி போட்டுருவேன், பார்த்துக்க.
ஒரு நாள் எங்களுக்கு செலவு பண்ணதுக்கு முக்கால் அழுவியா?
5 ரூபா 10 ரூபான்னா பரவாயில்லலா, 5000 ரூபா 7000 ரூபா இருக்கு.
சரி சரி, ஃபீல் பண்ணாத, ஒரு நாள் தானே.
அதுக்குள்ள நல்லா இருட்டி போச்சு பத்தியா சரசு? ஆமாக்கா, தியேட்டருக்குள்ள இருந்ததா நமக்கு படத்தை பார்த்துக்கிட்டே இருந்ததுல நேரம் போனதே தெரியல. வெளியே வந்த அப்புறம் பார்த்தா இருட்டி போய் கிடக்கு, உள்ள ஒண்ணுமே தெரியல பத்தியிலாக்கா? ஆமா சரசு, எனக்கும் தான். இப்படி என்னைக்காவது வரும்போது நல்லா தான் இருக்கு. இவ்வளவு நாள் இப்படி நம்ம படத்துக்கு வராம வீட்லயே கடந்து போயிருக்கோம் பத்தியா? நல்லா தான் இருக்கு. இனிமே அடிக்கடி இப்படி ஏதாவது புது படம் நல்ல படம் வந்தா சொல்லுங்களா, போவோம் என்ன?
போட்டு போட்டு லட்சுவா இது.
ஆமா, தியேட்டருக்கு போகும்போது இன்னைக்கு டிக்கெட் காசு நான் போட்டிருக்கேன், அடுத்து நீங்கள் யாராவது போடணும் என்ன?
இங்க பாரு, நீ இன்னைக்கு வாயை விட்ட, அதனால நீ செலவு பண்ண. இன்னொரு நாள் படத்துக்கு வந்தோன்னா அவியவியலுக்கு அவியவிய டிக்கெட் போட்டுக்கிட வேண்டியது தான், அவியவிய ஸ்நாக்ஸுக்கு அவியவிய காசு கொடுத்துக்கிட வேண்டியது தான். எல்லாருக்கெல்லாம் அப்படி வாங்கி தர முடியுமா என்ன எல்லா நாளும்?
அதானே பாத்தீங்களா, நீங்களாம் நல்லா உஷாரா இருக்கியே, என்னையும் மட்டும் ஏமாத்திட்டிய பத்தியில.
உன்னை யார் ஏமாத்தினா? நீ தானே சொன்ன நான் எல்லாருக்கும் ஸ்பான்சர் பண்ணுறேன்னு. நீ சொன்னதுனால தான் நாங்கள் எல்லாம் வந்தோம்.
அதான் அதான் நான் பண்ண தப்பு. ஏக்க இனிமே இவ இதை ஒரு மாசத்துக்கு சொல்லி சொல்லி அழுவா பாருங்க முக்கால. அது என்னமோ சரிதான்.
என்னம்மா?
ஏழை, உன் பொண்டாட்டி இவ்வளோ நேரம் ஆகி வீட்டுக்கு வரலையே, ஏன்னு ஒரு கேப்பர் இருக்கா?
எம்மா அவ படத்துக்கு போயிருக்காமா, போயிட்டு பொறுமையாக தான் வருவா. இனிமே இப்பதான் படம் விட்டுருப்பாவ. அவியல் இனிமே ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு கிட்டுட்டு பொறுமையாக வருவாவெல்லாம் இருக்கும். வரட்டும்.
நீந்தால அவளை கெடுக்கிறது பூரா நீந்தான், வேற யாரும் கிடையாது. அப்ப படத்துக்கு போகணும்னு ஆசைப்படியவா உன் கூட படத்துக்கு வர வேண்டியது தானே? என்னத்துக்கு அவ தனியா போனோம்? அவ்வளோ கூட்டாளிகளெல்லாம் சேர்த்துக்கிட்டு இப்படி ஆடிக்கிட்டு அலையலான்னு சொல்லிட்டு போயிருக்காளோ?
ஏம்மா அப்படிலாம் இல்லை, அவ என் கூட தான் வாரேன்னா. நான் தான் ஆஃபீஸ் கொலீக்ஸ் கூட போகிறேன், ஃபேமிலிலாம் எதுவும் வரக்கூடாதுன்னுட்டாங்கன்னு. அதனால தான் அவ சரி அப்போ அப்புறம் கூப்பிட்டுட்டு போங்கன்னு சொன்னா. நான் கூட அப்படிதான் சொன்னேன். அப்புறம் அடுத்த வாரம் கூப்பிட்டு போகிறேன், இல்லை அதுக்கு இடையிலே உனக்கு போகணும்னு தோணுச்சுன்னா உன் ஃப்ரெண்ட்ஸோட போனேன். ஆனால் இன்னைக்கே அவியல் தியேட்டருக்கு வருவான்னு நான் எதிர்பார்க்கல.
அதான் நீ கூட்டு போறேன்னு சொல்லியிருக்காள. சொன்னதுக்கு அப்புறமா ஒரு பொம்பளை வீட்டில் இருக்காம இப்படி போனான்னு என்ன கணக்கு இருக்குங்க? கொஞ்சமாவது அவளை அடக்கி உடக்கி உன் கைக்குள்ள வைக்க வரல, அவ போக்குக்கு இப்படி விடாத. இப்படி ஆடிட்டு அலைஞ்சான்னா என்ன நீ குடும்பம் வழங்கும்? பாக்குற நாலு பேர் என்ன பேசுவாவ? கொஞ்சமாவது யோசிக்கியா நீ?
ஏம்மா இந்த மாதிரி வாழ்க்கைலாம் யாருக்குமா கொடுத்து வைக்கும்? அவ சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம் விடுங்க. அதான் நீங்க சிம்ரனை பார்த்துக்கிட்டுறீங்களம்மா, வேற அவளுக்கு என்ன வேலைங்க? போயிட்டு வந்தா வந்துட்டு போட்டோமா விடுங்க. நீங்க அவகிட்ட போய் ஏதாவது கேட்க போனா இப்படிதான் ரெண்டு இருக்கா சண்டை வரும். அதனால அப்படியே விட்டுருங்க.
இதுக்கு தாம்ல உன்கிட்ட ஒன்றும் சொல்றது கிடையாது. எது சொன்னாலும் நீ பொண்டாட்டிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவ. ஏன் பொண்டாட்டிக்கு காணாதுன்னு பேசுவான். இவங்கிட்ட சொல்லி ஒரு பிரயோஜனம் கிடையாது. அவளை நான் தான் இனிமேல் காலை முறிச்சு வீட்டில் போடணும் போல இருக்கு.
அப்படி இல்லம்மா, அவ சின்ன வயசுல இருந்தே தாய் தகப்பன் இல்லாம இருந்து வளர்ந்துருக்கா பத்தியா. அதனால அவளுக்கு இந்த விஷயம்லாம் பெருசா நம்ம சொன்னாலும் புரியாது. அப்படியே வளர்ந்துட்டா செல்ல பிள்ளையாவே. அதனால நானும் அப்படியே விட்டுறது.
மேக்க தெருவில் ஒருத்தி கேட்கா, உன் மருமவ வீட்டிலே இருக்க முடியாளா, எப்போ பார்த்தாலும் இப்படிதான் ரோடு ரோடா தெரியாளா, என்னதான் கதைன்னு சொல்லி கேட்கா.
அம்மா பேசுறதையே ஆயிரம் பேசுவாவ. அவியல் பேசுறதுனால என்ன ஆயிர போகுது இப்போ?
என் பொண்டாட்டியை பத்தி எனக்கு தெரியுமா, அவன் 4 பேருக்கு நல்லதுதான் நினைப்பாள தவிர யாருக்கும் துரோகம் நினைக்க முடியா. அதனால அவ பாட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம போயிட்டு வந்துருவா. நீங்க அதெல்லாம் போட்டு நினைச்சு ஏதோ வருத்தப்படாதீங்க. நீங்க சொல்ற வேலையை அவ செய்யறாளா அதை மட்டும் பாருங்க. அதை செய்யலைன்னா சொல்லுங்க, நான் அவளை கண்டிக்கேன். இப்ப நீ சொல்ற வேலையெல்லாம் அவ கரெக்டா செஞ்சிடறாளா?
அதெல்லாம் செய்யா, ஒரு நேரம் நல்லா செய்யா, ஒரு நேரம் ஒரு வேலைக்கு ரெண்டு வேலையை ஆக்கி வச்சுட்டு போயிரியா. வேற வீட்டில் இருக்க மாட்டேங்க. என் கூட உட்கார்ந்து கொஞ்சம் அந்த சீரியல் வேலை பார்த்துக்கிட்டு அப்படியே என் கூட கதை பேசிக்கிட்டு இருந்தா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குமேனு பார்க்கேன். இருக்காண்டங்கால.
அது மாமியார் மருமகன்னா அது அப்படிதான் இருக்கும், ஒத்து போவாது. நீங்க உங்களுக்கு ஏற்ற ஆள்வட்ட இருந்து பேசுங்கம்மா. அவ அவளுக்கு பிடிச்ச மாதிரி ஆள்வட்ட உட்காந்து பேசிட்டு போறா, விடுங்க.
இவனுக்கு என்னதான் இவன் பொண்டாட்டியை பற்றி நம்ம கழுவி ஊத்துனாலும் இவன் என் பொண்டாட்டி அப்படி இப்படின்னு தான் முணுக்குவான். இவங்கிட்ட பேசி ஒரு புரோஜனம் கிடையாது. என்னனையும் போயிட்டு போறான். இந்த பிள்ளை வேற தூங்கிட்டா, இவளை கொண்டு போய் உள்ள கடத்துவோம்.
எம்மா அவ வாரா.
வந்துட்டாளா உன் பொண்டாட்டி? வர நேரம் காணுமா?
வரட்டும் வரட்டும், கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கம்மா. வந்து என்னதான் பண்ணியான்னு பாப்போம்.
என்ன மாம்சம், என் மாமியார என்ன ரோட்ல உட்கார்ந்துருக்கிய, என் வருகைக்காக காத்திருக்கியலோ? பார்த்துட்டு பார்க்காம தான் மாதிரி வேற ஏன் போறியேறு? என்ன மாம்சே, இன்னைக்கு கொஞ்சம் அடி பழமா, அதனால கோவமா இருக்கீரோ?
சரி உமா, நான் போயிட்டார் என்ன?
ஆ சரில பெரிய பொண்ணு, பார்த்து பத்திரமா வண்டி ஓட்டிட்டு போ. எனக்கு இவ்வளவு தூரம் துணைக்கு உனக்காக நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன். நீ இனிமே உனக்கு துணைக்கு நீயே பார்த்து போயிட்டு வா.
செருப்பு நாய் துணைக்கு வா, கொஞ்சம் தூரம் வந்து எனக்கு இந்த சந்தில் போக பயமாக இருக்கு, வீடு வரைக்கும் கொண்டு விட்டுருன்னு கூப்பிட்டுட்டு இப்போ எப்படி மாற்றி பேசுது பேரு பண்ணாட.
சரி சரி, ரைட் ரைட், பார்த்து வீட்டுக்கு போயிட்டு வா, பத்திரம் பத்திரம்.
ஆ சரி. என்னே செல்வண்ணே.
என்னம்மா படம் எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா?
படம்லாம் சூப்பர்ண்ணே, வெறித்தனமாக இருந்துச்சு. எல்லாத்துக்கும் காரணம் நம்ம உமா தான். உமாக்கு தான் நாங்கள்லாம் நன்றி சொல்லணும்.
ஆ, எதுக்கு அப்படி என்ன சாதனை பண்ணிட்டா அன்னைக்கு உமா உங்களுக்கு? அவளுக்கு நீங்க நன்றி சொல்ற அளவுக்கு?
அது ஒன்றும் இல்லைண்ணே, அவள் தான் இன்னைக்கு எங்கள் எல்லாருக்கும் ஸ்பான்சரு. அவள் தான் எங்களுக்கு டிக்கெட்டு காசு, ஸ்நாக்ஸ் காசு எல்லாம் போட்டு செலவு பண்ணதே ஃபுல்லாக அவள் தான். அதனால் அவளுக்கு தான் நாங்கள் நன்றி சொல்லி ஆகணும். இருந்தாலும் உமாளுக்கு ரொம்ப பெரிய மனசு தானே.
அப்ப நம்ம சந்தேகப்பட்டது சரியா போச்சு. சரி சரி பெரிய பொண்ணு, என்னைய ரொம்ப புகழாத. என்னைய புகழ்ந்தானே எனக்கு பிடிக்காது. அதை எங்க வீட்டுக்கார்ட்டெல்லாம் ரொம்ப புகழ்ந்துட்டு இருக்காத என்ன பத்தி. அவருக்கெல்லாம் என்னோட அருமை தெரியுமா?
சரி உமா, போயிட்டு வரேன். வரேன் செல்வண்ணா.
ஆ சரிம்மா, போயிட்டு வா.
பாத்தியலா உமாக்கு எவ்வளவு மரியாதைன்னு. இந்த வீட்டுலதான் யாரும் என்னைய மதிக்க மாட்டேங்கிய, வெளியெல்லாம் நம்மள தூக்கி வச்சு கொண்டாடியாவ. எவா விட்டு காசு எடுத்து எவா செலவு பண்ணியதுங்க? ஆமா, நீங்க எதுக்கு இப்ப இப்படி கொந்தளிக்கிய? நான் யார் வீட்டு காசு எடுத்து செலவு பண்ணிட்டேன்? என் வீட்டு காசை தானே எடுத்து செலவு பண்ணுனேன்.
இவ்வளவு நாள் என் பாக்கெட்டுல தான் நீ கை வைப்ப, இப்ப எங்க அம்மாவோட கபோர்டுலயும் கை வைக்க ஆரம்பிச்சிட்டியா நீ?
ஆ
எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க அம்மா காசை எடுத்துட்டு போய் உல்லாசமா செலவு பண்ணிருப்ப.
என்னது, நான் உங்க அம்மா காசை எடுத்துட்டு போய் செலவு பண்ணணும்னா?
அவ சீட்டுக்கு வச்சிருந்த பைசாவை தூக்கிட்டு போய் நீ நல்லா தியேட்டர்ல உன் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்து செலவு பண்ணிருக்க. என்கிட்ட இருந்து என்னையும் தியேட்டர்ல அடிச்சு 2000 ரூபாயை புடுங்கின.
யோ தொப்பி தலையா, உன்னைய தியேட்டர்ல எல்லாரும் முன்னாலே வச்சு அடிச்சிட்டேனே, நீ இன்னைக்கு என் மேல இப்படி களவாணி பட்டத்தை கட்டுற பத்தியா? நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்ட பாரு, உன் கையை குஷ்டம் வந்து போவ. யாம உனக்கு என்னத்துக்குலாம் நீ சாபம் விடியா? உனக்கு தான் நாங்க சாபம் விடணும். வீட்லயே களவாண்டு இருக்கா களவாணி பைய உள்ள. அந்த களவாணியை அடிச்சு பார்த்தா வெளியே பத்தல, வீட்டுக்குள்ள சேர்க்காத இன்னைக்கு.
ஒழுங்கு மரியாதை அந்த 5000 ரூபாயோட வீட்டுக்கு வா, இல்லைன்னா வீட்டுக்குள்ள வராத, கிளம்பு.
யோ மனுஷா, உங்க அம்மா பேச்ச கேட்டுட்டு என் மேல களவாணி பட்டமா கட்டுறீரு. நான் சேர்த்து வச்ச காசுல நான் படத்துக்கு செலவு பண்ணணும் இன்னைக்கு எல்லாருக்கும். அதுக்கு உங்க வீட்டுல இருந்து காசெல்லாம் நான் களவாண்டல. உமர் பாக்கெட்ல இருந்து 5 10 அப்பப்ப களவாண்டி காசு சேர்த்து வைப்பேன் தான். சேலைகளை வாங்க, துணிமணி எடுக்க, செட்டுக்கிட்டு நகை செட்டு எடுக்க ஆசைப்பட்டு நான் எடுத்து வைப்பேன் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா நான் இன்னைக்கு 5000 ரூபா உங்க அம்மா கிட்ட இருந்துலாம் நான் எதுவும் களவாண்டுட்டு போல. சும்மா என் மேல இப்படி களவாணி பட்டத்தை கட்டி என்னைய துரத்தி விடணும்னு முடிவு பண்ணிட்டியா தானே? அதானே இந்த பிளான பண்ணி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியே.
இங்க பாருமா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்ப வீட்டுல 5000 ரூபாய காணோம், நீ தான் எடுத்து செலவு பண்ணிருக்கன்னு எனக்கு தோணுது. அந்த 5000 ரூபாயோட வீட்டுக்கு வரதா இருந்தா வா, இல்லாட்டுன்னா வராத சொல்லிட்டேன் அம்மா.
என் சுருக்கு பையோட காணாம போயிட்டுல. நானும் எல்லா இடமும் தேடி பார்த்துட்டேன், காணும். இவாதான் எடுத்திருக்கணும், வேற யாரும் எடுக்காண்டாவ. அத்தை கிழவி, அந்த 5000 ரூபாய் நான் எடுக்கலன்னு நான் எந்த சூடகத்துல அடிச்சு வேணாலும் நான் சத்தியம் பண்ணுவேன். நான் எடுத்தா நான் எடுத்தேன்னு சொல்லுவேன். இந்த மாதிரிலாம் பொய் பேசுற வேலையெல்லாம் நான் வச்சுக்கிட மாட்டேன். ஆமா, இவ பெரிய ஹரிச்சந்திரன் பொண்டாட்டி போலாங்கிட்டு ஏன்னா இவ்வளவு முதல்ல அடிச்சு வெளியே பத்தி வீட்டுக்குள்ள சேர்க்காத சொல்லிட்டேன். ஆமா, அந்த காசு எனக்கு பென்ஷனுக்கு வர காசு, அந்த காசுல கை வச்சிருக்கா. உன் காசா இருந்தா நான் விட்டுருந்துருப்பேன், என் மொவன் தந்ததை அவன் பொண்டாட்டி எடுத்துக்கிட்டான்னு. இது என் காசு, அதனால எனக்கு 5000 ரூபாய் வந்தாகணும்னு சொல்லிட்டேன். ஆமா. ஐயோ தொப்பி தலையா, உங்க அம்மா தான் அது குண்டி பிறந்து எங்கேயாவது வச்சிருக்கோயா, அதை நல்லா தேடி பார்க்க சொல்லு. கடைசியில என் மேல பழியப்பட்டு என்னைய வீட்டை விட்டு துரத்தலான்னு முடிவு பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? ஒழுங்கு மரியாதையா என்னைய வீட்டுக்குள்ள விட்டுருங்க சொல்லிட்டேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எங்க அம்மா காசு காணுங்க, நீ தான் எடுத்திருப்பான்னு சந்தேகப்படுறா. நீ எடுக்கலன்னு அவளுக்கு நிரூபிச்சுட்டு உள்ளவா.
இந்த ராத்திரி நான் எங்கேயா போவேன் தொப்பி மண்டக்காரா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. 5000 ரூபாயோட உள்ளவா, இல்லாட்டினா வராத, எந்த ஆளையும் போயிரு.
அட கல் நெஞ்சக்காரா, இந்த ராத்திரி நேரத்துல பொண்டாட்டி எங்க போவான்னு நம்ம மேல கொஞ்சமாவது இறக்கப்படுறானா? அவன் பாட்டுக்கு தாய் சொல்ல கேட்டு உள்ள போய்கிட்டு இருக்கான் பாரு, நம்மள வெளியே விட்டுட்டு. இருங்க, ரெண்டு பேரையும் வீட்டோட கொளுத்தி விடியே.
ஐயோ, வீட்டோட கொளுத்தி விட்டேன்னா அப்புறம் நான் கொலை கேஸ்ல உள்ள போயிருவேன். வேண்டாம். இப்போ இந்த நடராத்திரி எங்க போறது? பேசாட்டிக்கு லட்சி வீட்டுக்கு போவோமா? ஆமா, இன்னைக்கு ஒரு நாள் லட்சி வீட்டில் தங்குறதுக்கு அனுமதி கேட்போம். இன்னைக்கு நைட்டை ஒப்பேத்திட்டேன்னா காலையில அந்த 5000 ரூபாய் எங்க போச்சு என்னென்ன கண்டுபிடிச்சி அந்த கிளவி மூஞ்சில மிளகாவை பூசியே ஆகணும். லட்சு, லட்சு, லட்சி எப்படியும் எனக்கு தூங்க கொஞ்சோட இடம் கொடுக்கும்.